வினாத்தாள் கசிவு வழக்கில் உத்தரப்பிரதேச அரசால் கடந்த வாரம் தடை செய்யப்பட்ட குஜராத்தைச் சேர்ந்த நிறுவனத்திற்கு ஒன்றிய அரசு அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி கவுன்சிலின் தேர்வு நடத்தும் ஒப்பந்தத்தை வழங்கியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
பிரதமர் மோடியை தலைவராக கொண்ட அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி கவுன்சில் வெளியிட்டுள்ள அறிவிக்கையில் வரும் ஏழாம் தேதி கவுன்சிலின் எஸ்ஓ மற்றும் ஏஎஸ்ஓ பொறுப்புகளுக்கான இரண்டாம் கட்ட தேர்வுகள் நடைபெறும் என்றும் முதல் கட்ட தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே இந்த தேர்வில் பங்கேற்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகமதாபாத்தைச் சேர்ந்த Edutest என்ற நிறுவனத்தால் இந்த தேர்வு நடத்தப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தையே உலுக்கிய காவலர் ஆட்சேர்ப்பு தேர்வு வினாத்தாள் கசிவு புகாரில் சிக்கிய Edutest நிறுவனத்தை தடை செய்வதாக யோகி ஆதித்யநாத் தலைமையிலான உத்தரப்பிரதேச அரசு அறிவித்தது. மேலும் வினாத்தாள் கசிவு புகாரில் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் வினீத்துக்கு மாநில போலீசார் பலமுறை சம்மன் அனுப்பியும் அவர் இதுவரை ஆஜராகவில்லை. கைது நடவடிக்கைக்கு பயந்து அவர் வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மற்றொரு தேர்வு முறைகேடு புகாரில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பீகார் அரசும் இந்த நிறுவனத்தை தடை செய்தது. பீகார் அரசு தடை செய்வதற்கு ஒரு நாள் முன்பாக சிஎஸ்ஐஆர் எனப்படும் அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி கவுன்சிலின் எஸ்ஓ மற்றும் ஏஎஸ்ஓ பொறுப்புகளுக்கான முதல் கட்ட தேர்வை நடத்த Edutest நிறுவனத்துடன் எட்டு கோடியே நான்காயிரம் ரூபாய்க்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. பீகார் அரசின் அறிவிப்புக்கு பின்பும் இந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்படாமல் மொத்தமுள்ள நானூற்றி நாற்பத்தி நான்கு இடங்களுக்கு கடந்த ஜனவரி மாதம் Edutest நிறுவனத்தாலேயே தேர்வு நடத்தப்பட்டது. தேர்வின் போதே தேர்வர்களுக்கு வெளியிலிருந்து உதவிகள் பெறப்பட்டதாக புகார்கள் எழுந்த நிலையில் சிலர் கைது செய்யப்பட்டு விசாரணையும் நடைபெற்று வருகிறது. இப்படி அடுத்தடுத்து புகார் எழுந்ததாலும் பாஜக ஆளும் மாநிலங்களிலும் ஒன்றிய அரசிலும் நடத்தப்படும் பல தேர்வுகள் இந்த நிறுவனத்தின் மூலம் தொடர்ந்து நடத்தப்படுவது சர்ச்சையாகியுள்ளது. Edutest நிறுவனத்தின் நிறுவனர் சுரேஷ் சந்திர ஆர்யா சர்வதேசிக் ஆர்யா பிரதிநிதி சபா என்ற இந்து அமைப்பை நடத்தி வருவதுடன் பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜகவின் முக்கிய தலைவர்களை அழைத்து நிகழ்ச்சிகள் நடத்தியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.